ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய 7ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு 8வது மாதமான கார்த்திகை மாதத்துடைய 21வது நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை தான். நாளை நாள் ஸ்பெஷல் நாள் எதுவும் கிடையாது. ஆனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருமண சுபகாரியம் செய்கிறவங்களுக்கு உகந்த சுப முகூர்த்த நாள். அதனால் திருமணம் போன்ற ஏற்பாடுகள் செய்யணும்னு நினைக்கிறவங்க, திருமண பேச்சுவார்த்தைகள் பேசணும்னு நினைக்கிறவங்க, இல்லை திருமணத்தை தவிர வேறு ஏதாவது சுபகாரியம் செய்யணும்னு நினைக்கிறவங்க, நாளை நாள் இந்த நாளில் உங்களுடைய ராசிக்கேற்ப சுபமாக இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு நாளை சுபமுகூர்த்த நாளில் உங்களுக்கான சுப வேலைகளை செய்யலாம். ஒன்றும் தப்பு கிடையாது. அதே போல் நாளை நாள் வழிபாடு செய்யணும்னு நினைக்கக்கூடிய தெய்வம் வந்து என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குருவை வழிபாடு செய்யலாம். வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உரியது. குரு பகவானை வணங்கும் போது வேலையில் இருக்கக்கூடிய தொந்தரவு நீங்கும். அதனால் நாளை நாள் வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க குரு பகவானை கோவிலில் வழிபாடு செய்யுங்க. நாளைய இந்த சுகமுகூர்த்தமான வியாழக்கிழமையில நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமையிறதை தொட்டு நாளை ஒரு நாள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட அந்த தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை நாள் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லப்பட்டிருக்கோ அதை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் பெரியவர்களுடைய ஆலோசனைகள் மனதிற்கு தெளிவை ஏற்படுத்தும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால நாளை நாள் எந்த ஒரு காரியம் நீங்க செய்யறதாக இருந்தாலும், எந்த ஒரு புது முயற்சி ஸ்டார்ட் பண்றதாக இருந்தாலும் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்ட மனம் விட்டு பேசுங்க. மனம் விட்டு பேசி அவங்களுடைய ஆலோசனைக்கேற்ப நாளை நாள் செயல்படுங்க. அப்படி அவங்க கிட்ட நீங்க பேசி ஆலோசனை பெறும்போது மனதிற்கு ஒரு தெளிவானது ஏற்படும். அதுக்கப்புறம் நீங்க பண்ணக்கூடிய காரியங்கள்ல உங்களுக்கு ஜெயமானது உண்டாகும். அதே போல நாளை நாள் பெரியவங்க கிட்ட பேசும்போதும் சரி, மற்றவங்க கிட்ட பேசும்போதும் சரி, பொறுமையை ரொம்ப கடைபிடிக்கணும். ஏன்னா நீங்க பொறுமை இல்லாம இருந்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு ஆபத்துல முடியும். ஸோ என்ன நடந்தாலும் பொறுமையை நாளை நாள் இழக்கக்கூடாது.
இந்த மாதிரி நீங்கள் பெரியவங்க பேச்சு கேட்டு பொறுமையோடு நாளை நாள் செயல்பட்டீங்கன்னா நாளைய வியாழக்கிழமை உங்களுக்கு முன்னேற்றமான நாள் என்று கூட சொல்லலாங்க. அதே போல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அரசு வகையில் ஏதாவது காரியங்கள் இருந்ததுன்னா அதில் நாளை நாள் முழுசாக ஈடுபடலாம். அப்படி அரசு வழியில் காரியங்களில் ஈடுபடும் போது அதில் ஆதாயமானது உங்களுக்கு உண்டாகும். ஸோ கண்டிப்பாக அரசு காரியங்களில் ஈடுபடுங்க. அதுக்கப்புறம் சில பிரச்சனைகளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொறுமையை வந்து கையாளணும். எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி கத்துறது, கோவப்படுறது, அடிக்கிறது, இந்த மாதிரி எந்த ஒரு செயல்களையும் நாளை நாள் செய்யக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் செய்தீங்கன்னா அது உங்களுக்கு ஆபத்தான விளைவை ஏற்படுத்தும். அதனால் தயவு செய்து நாளை நாள் பொறுமையை வந்து கையாளுங்க. அதுக்கப்புறமா விவசாயம் செய்பவர்களாக இருக்கிறவங்களுக்கு விவசாய பணிகளில் நாளை நாள் என்ன வேணாலும் நீங்கள் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு விவசாய தொடர்பாக என்ன செய்தாலும் அதில் முன்னேற்றமான சூழல் ஏற்படும். அதனால் நாளை நாள் முன்னேற்றமான சூழலுக்கேற்ப கண்டிப்பாக வந்து விவசாய பணிகளில் புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணுங்க. வீட்டோட தேவைகள் அறிந்து கூட நாளை நாள் நிறைவேற்றி வைத்து கொள்ளலாம். ஸோ காப்பீடு துறைகளில் இருக்கக்கூடிய உங்களுக்கு முன்னேற்றங்கள் நாளை நாள் ஏற்படும். வாகன தொடர்பான பழுதுகளை சீர் செய்யறது, வாகனத்தை புதுசாக ஏதாவது மாற்றுறது, இந்த மாதிரி கூட நாளை நாள் வாகன ரீதியாகவும் செலவு பண்ணலாம். ஆக மொத்தம் நாளை நாள் அசதிகள் விலகி உங்களுக்கான பலன் கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதுக்கு நாளை நாள் பொறுமையை இழக்காமல் இருக்கணும். பொறுமையை இழந்தீங்கன்னா இது எதுவுமே உங்களுக்கு இருக்காது. ஸோ நாளைய இந்த வியாழக்கிழமை உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை குறிப்பிடப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சாம்பல் நிறம். அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 5. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு. சாம்பல் நிற ஆடை அணிந்து தெற்கு நோக்கி உங்கள் பயணம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கானது சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை இதுதான் நாளை நாள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அவ்வளோதாங்க தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான தினசரி ராசி பலன் இதுதாங்க. உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதுக்கேற்ப தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைங்க. இப்போ அடுத்ததாக தனுசு ராசி தொடர்ந்து மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை இப்போ இந்த வீடியோவில் மற்ற ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மற்ற ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. எதிர்பாராத தனவரவு கிடைக்கும். பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பதன் மூலம் தெளிவு உண்டாகும். புதிய சொத்துக்கள் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் மேலோங்கும். உறவினர்கள் மூலம் சாதகமான வாய்ப்பு அமையும். திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி கிடைக்கும். எதிர்பாராத சில உதவி மூலம் மேன்மை உண்டாகும். நாளை நாள் நிம்மதி நிறைந்த நாள். அடுத்ததா ரிஷபராசி. புதிய பொருட்கள் வாங்கலாம். சேமிப்பு தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். எதிர்ப்புகள் விலகி உங்களுக்கு எல்லாமே வந்து வெற்றியாகும். கற்பனையான சிந்தனைகள் மேம்படும். அதில் முன்னேற்றங்கள் ஏற்படும். ஸோ முன்னேற்றங்கள் ஏற்படுவதனால நாளை நாள் சிந்தனைகளோடு இருக்கணும். அப்போதான் உங்களுக்கான காரிய வெற்றி உண்டாகும். அடுத்ததா மிதுன ராசி.
வியாபாரம் தொடர்பான பணிகளில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். புதிய முயற்சிகளுக்கு நண்பர்களுடைய உதவி கிடைக்கும். ஆலோசனைகளால் புதிய தெளிவு ஏற்படும். மனை சார்ந்த பணிகளில் ஆதாயம் உண்டாகும். உறவினர்கள் வழியில் ஆதரவு கிடைக்கும். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். ஸோ வரவு நிறைந்த நாள் தான். அடுத்ததா கடகராசி. புதிய முயற்சிகள் மூலம் முன்னேற்றமான வாய்ப்பு கிடைக்கும். சிறுதூர பயணங்கள் மூலம் மாற்றம் ஏற்படும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். விளையாட்டு விஷயத்துல ஆர்வம் ஏற்படும். குழந்தைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவாங்க. சுபகாரிய சார்ந்த செயல்பாடுகளில் எதிர்பார்ப்பு நிறைவேறும். உங்களுக்கு மாற்றம் நிறைந்த நாள் தாங்க. அடுத்ததா சிம்மராசி. நிலுவையில் இருந்து வந்த தனவரவுகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மந்த நிலை குறையும். வியாபார பணிகளில் இருந்து வந்த இழுபறிகள் நீங்கி சாதகமான வாய்ப்பு கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்கள் மூலம் மகிழ்ச்சியான சூழ்நிலை அமையும். வாடிக்கையாளர்களுடைய அறிமுக நாளை நாள் கிடைக்கும். ஸோ புகழ் மேம்படக்கூடிய அதிர்ஷ்ட நாள் என்று உங்களுக்கு சொல்லலாம். அடுத்ததா கன்னிராசி. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். வியாபார பணிகளில் தவறிய சில வாய்ப்பு மீண்டும் கிடைக்கும். நிர்வாக சார்ந்த பணிகளில் நிதானத்தோடு செயல்படணும். உடன்பிறப்புகள் ஆதரவோடு இருப்பாங்க. வரவுகள் பற்றிய சிந்தனை மேம்படும். புதிய பொருட்கள் வாங்குவதான எண்ணங்கள் ஈடேறும். ஊக்கத்தோடு இருங்க. உங்களுக்கான நாளாக நாளை நாள் அமையும். அடுத்ததா துளாராசி. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லும். சுபகாரியங்கள் தொடர்பான சுபவிரயம் உண்டாகும். வியாபார பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். ரகசியமான சில முதலீடுகள் அதிகரிக்கும். உத்தியோக சார்ந்த பணிகளை சாதகமற்ற சூழ்நிலை ஏற்படும். நெருக்கமானவர்கள் மூலம் அலைச்சல புரிதலும் உண்டாகும். நாளை நாள் உதவிகள் கிடைக்குங்க. அடுத்ததா விருச்சிக ராசி. வியாபார சார்ந்த பணிகளில் லாபம் அதிகரிக்கும். பிரபலமானவர் நபர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்தியோக சார்ந்த பணிகளை எதிர்பார்ப்பு நிறைவேறும். மனதில் இறை சார்ந்த சிந்தனை மேம்படும். வர்த்தக பணிகளில் சில நுட்பங்கள் அறியணும். குழந்தைகள் வழியில மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். நாளை நாள் மறதிகள் குறைந்து உங்களுக்கான நாளாக இருக்குங்க. அடுத்ததா மகர ராசி. மனதோட தன்னம்பிக்கையும் தைரியமும் வேண்டும். கடன் சார்ந்த நெருக்கடி குறையும். புதிய நபர்கள் அறிமுகம் கிடைக்கும். உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு மனதிற்கு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும். புதிய முதலீடுகள் தொடர்பான செயல்களில் தகுந்த ஆலோசனைகள் பெறணும். தாய்வழி உறவுகளோட சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து செல்லும். நாளை நாள் பொறுமையோடு இருங்க. அடுத்ததா கும்பராசி. எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் அலைச்சல்கள் உண்டாகும். வழக்கு விஷயங்களை எதிர்பாராத திருப்பம் உண்டாகும். கடன் சார்ந்த செயல்களில் சிந்தித்து செயல்படணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். வாடிக்கையாளர்களோட பொறுமையை கடைபிடிக்கணும். உத்தியோக பணிகளை அலட்சியமின்றி செயல்படணும். பொறுமையோடு இருக்க வேண்டிய நாள் உங்களுக்கு. அடுத்ததா மீனராசி. தம்பதிகளிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு குறையும். சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும். கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தி ஏற்படுத்தும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் லாபம் உண்டாகும். வெளியூர் பயணங்கள் மூலம் அனுகூலமான வாய்ப்புகளும் அறிமுகங்களும் கிடைக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சியான சூழலும் உண்டாகும். மொத்தத்தில் நாளை நாள் போட்டி நிறைந்த நாளுங்க. அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிகளுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிகளுக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க.
ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு ஏற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.